மக்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல விஜய் மட்டும் இல்ல, சீமானும் மண்ண கவ்வ போறாங்க மக்களே. அந்த மாதிரியான அதிர்ச்சி சம்பவம் தமிழ்நாட்டுல நடந்திருக்கு மக்களே. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தல்ல திமுக தலைமையிலான கூட்டணியில் இணைந்து தேமுதிக போட்டியிடும் என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார் மக்களே. திமுக தேமுதிக கூட்டணி உறுதி செய்யப்பட்டுள்ளது என்பதை உறுதி செய்யும் வகையில் எக்ஸ் தளத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் உருவாக்கிய தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இன்று மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இணைந்திருப்பது பெருமகிழ்ச்சி அளிக்கிறது என ஸ்டாலின் பதிவிட்டுள்ளார் மக்களே. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் சென்னையில் திமுகவின் தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயத்தில் இன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்தார். அவருடன் தேமுதிக பொருளாளர் எல் கே சுதீஷும் முதலமைச்சரை சந்தித்தார். அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், முதல் முறையாக தேமுதிக திமுகவுடன் கூட்டணி அமைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிட உள்ளது. இன்று முதலமைச்சரை சந்தித்து கூட்டணியை உறுதி செய்துள்ளோம். இதன் மூலம் கூட்டணி குறித்து எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு விடையளித்து விட்டோம். இந்த கூட்டணி இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெல்லும் என கூறினார். சரி மக்களே, இந்த சம்பவம் பற்றிய உங்களது கருத்தை கமெண்ட் பண்ணுங்க மக்களே.